நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீங்களா, எஜமான் எப்போ வேணாலும் கணக்கு கேட்பார். எப்போ வேணாலும் எஜமான் வந்து கணக்கு கேட்கும்போது அந்த கணக்கை சரியாக நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏற்றுக்கொள்வான். ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஒரு ஏழு பேர் நிற்கிறாங்க. விசில் எப்போ கேட்கும்? காலுக்கு முன்னாடி காது ஆயத்தமாக இருக்கும். கால் ஓடுறதுக்கு முன்னாடி காது ரொம்ப ஆயத்தமாக இருக்கும். விசில் சத்தம் கேட்ட உடனே ஓடுவதற்கு. அதே போல் அறைகள் கட்டப்பட்டதாயும் எஜமான் எப்போ வேணாலும் வரலாம், சரிங்களா? ஆனால் வரும்போது தேவன் உங்கள்கிட்ட கொடுத்த தாளந்த சம்பத்தை, பிள்ளைகளை, கணவனை, மனைவியை, குடும்பத்தை, பிள்ளை எல்லாவற்றையும் தேவன் கணக்கு கேட்பார். இந்த உக்கிரானக்காரனை நினச்சிக்கங்க. அதே போல் நாம் நமக்கு சொந்தமான ஆசீர்வாதங்கள், ஞானம், அறிவு, புத்தி, திறமை, படிப்பு, சொத்து, குடும்பம், ஊழியம் கர்த்தர் கொடுத்தவைகள். அப்ப இதற்கு நாம் ஜீவியத்தின் முடிவிலோ அல்லது ஜீவியத்திலோ கணக்கு சொல்லியே ஆகணும், சொல்லியே ஆகணும். நம்முடைய ஆசீர்வாதங்களை தேவனுடைய மகிமைக்காகத்தான் நாம் பயன்படுத்தணும். அந்த உக்கிரானக்காரன் கடைசி நேரத்தில் விழித்துக் கொள்றதை பார்க்கலாம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்திலே அதிகம் கேட்கப்படும்.